நிறைய பேர் என்ன எத்தனையோ இடத்துல எத்தனையோ வாட்டி ஆயிரத்தில் ஒருவன் பற்றி பேச சொல்லியிருக்காங்க எனக்கு இன்னும் பேசவே தோணலை ஏன்னா அந்த படம் கொடுத்த ரணங்கள் மனசு ஒழுக்க காயங்கள் தழும்புகள் அது என்றைக்குமே வந்து ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்கும்னு பேச தோணலை ஒரு மாதிரி அவ்வளோ வழி எதுக்குமே நான் யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க ஆயிரத்திலொரு ஒன் படம் ஆரம்பிக்கும்போது அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா ஜனங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன் ஆரம்பிச்ச உடனே எனக்கு ஒரு மிக நல்ல விஷயம் புரிஞ்சது அதுல இன்வால்வ் ஆன ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து உயிரை கொடுத்து உழைக்கிற ஒரு நல்ல டீம் கோல்டன் டீம் கிடைச்சாங்கன்னு புரிஞ்சும் போது ரொம்ப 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 சந்தோஷப்பட்டோம் எல்லாரும் சேர்ந்து உழைக்க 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 அது எவ்வளவு கஷ்டம்னு புரிஞ்சது நல்லா இருந்தாலும் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு போராட்டத்தோட பாம்புகள் கூட தேல்கள் கூட அப்புறமா சொல்லுவாங்க அட்டைகள் கூட எவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங்கு போய் எடுத்துட்டே ஒவ்வொரு நாளும் அப்படி போச்சு அந்த பயணம் ஒரு பாதி படம் முடிகிற தருணத்திலயே எனக்கு நல்லா புரிஞ்சது அந்த பட்ஜெட்ல எடுக்க முடியாது உடனே நான் தயாரிப்பாளரை கூப்பிட்டு சார் இந்த படம் நம்ம சொன்ன பட்ஜெட்ல முடிக்க முடியாது எங்கேயும் போகுது வந்து அதுல நான் உங்களை சிரமப்படுத்த விரும்பல நான் அப்படியே இதை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் நான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் சார் நீங்க கொடுத்த பணம் வந்து வட்டியோட திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன் ஆனால் ஒரு நல்ல மனுஷன் அந்த ப்ரொடியூசர் ரவீந்திரன் அவர்களுக்கு அவர் வந்து இல்ல நான் தான் பண்ணுவேன் இந்த மாதிரி ஒரு படம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவா இன்னும் அஞ்சு கோடி நான் பட்ஜெட் நான் செலவு பண்றேன் இன்னும் அஞ்சு கோடி தாண்டியும் கூட எனக்கு புரிஞ்சது இல்ல இன்னும் இது செலவாகும் இதுக்கப்புறம் தயாரிப்பாளரை கேட்கறதுல எந்த நியாயமும் இல்லைன்னு சொல்லிட்டு நானே வட்டிக்கு வாங்கி நானே இன்வெஸ்ட் பண்ணி பாக்கி படத்தை முடிச்சேன் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரொம்ப கஷ்டப்பட்டோம் முக்கியமா விஎஃப்எக்ஸ் அப்படின்னு அப்படின்ட்டு வரும்போது பிரைம் போக்கஸ்ல செந்தில்னு இருக்கார் அவரும் நானும் வந்து ராத்திரி பகல் போராடி ஏன்னா இது கொஞ்சம் புது கான்செப்ட் எல்லாருக்குமே வந்து ரொம்ப எத்தனையோ இரவுகள் வந்து தூங்காத போயிருக்கு அந்த பிரைம் போக்கஸ் கம்பெனியிலேயே கடந்து ஒரு வழியா முடிச்சு படம் முடிச்சுட்டோம் படம் ரிலீஸ் ஆன தருணத்துல இருந்து ஒவ்வொருவரும் வந்து அதை குத்தி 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 கிழிக்கிறாங்க ரத்த ரத்தமா வந்து துண்டு போடுறாங்க இவன் யார் இப்படி எடுக்கிறதுக்கு அப்படின்னு போஸ்டர் விட்டுறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல எதனால இவ்வளவு நடக்குது இன்னொரு நாட்கள் போக போக எதிர்ப்புகள் சேர்ந்துகிட்டே போகுதே தவிர கம்மி ஆகல நாங்க அங்க போய் அது படுத்த ப்ரொமோட் பண்றோம் அப்ப கூட எனக்கு வழி வந்து எனக்கு ஒன்னும் வேண்டாம் எனக்கு ஒன்னும் தேவையில்ல ஆனா இதுல உழைச்ச வந்து ஆக்டர்ஸ் கார்த்தி ரீமாசன் ஆண்ட்ரியா பார்த்திபன் இவ்வளவு பேரு பல்லாயிரக்கணக்கான டெக்னீஷியன்ஸ் இவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்காமையே போயிடுச்சு முக்கியமா ராம்ஜி சொல்லலாம் டைரக்டர் ஜி வி பிரகாஷ் வந்து அவர் தூங்கவே இல்ல இந்த சொல்லணும் ஒரு சொல்லி நான் ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்கும் தான் இருக்கேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசர்கள் பத்தி எடுக்கணும் அப்படின்னா எப்படி எடுத்துட்டு இருந்தோம் நம்மளுக்கு தெரிஞ்ச கிங்ஸ் எல்லாம் வந்து வீரபாண்டிய கட்ட பொம்மன் அவ்வளவுதான் பெரிய இதை வச்சுக்கிட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இந்த முதல்ல ரிசர்ச் பண்ணி பண்ணிதான் காமிச்சோம் சோழரசர்கள் இப்படிதான் இருந்தாங்க இப்படி எல்லாம் தான் நடந்தது எவ்வளவோ கல்வெட்டுகள் இருந்து தேடி எடுத்த உண்மை இன்னைக்கு எல்லாரும் அந்த சோழர்களை புடிச்சுக்கிட்டாங்க சோழர்களோட பயணம் தொடருன்றாங்க அந்த சோழனை பத்தி அந்த படத்துக்கு முன்னாடி ஏன் பேசலன்றது வந்து எனக்கு என்னைக்குமே ஒரு சிரிப்பா தான் இருந்துச்சு கார்த்தி மட்டும் கரெக்டா வந்து சொன்னார் என் கிட்ட சொல்லல என்னோட கேமராமேன் கிட்ட சொன்னாரு சார் அந்த கிளைமேக்ஸ் உணர்ச்சிகரமான கேளுங்க சரியா வருமான அப்படின்னு என்கிட்ட போது அந்த டைம்ல ஓகே அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு எடுத்தாச்சு அது இன்னைக்கு எனக்கு புரியுது நம்மளோட வேதனை நமக்கு நடந்த கொடுமை அவ்வளவு தமிழர்கள் செத்த இது அதை யாருமே ஸ்கிரீன்ல பார்க்க விரும்பலன்னு எனக்கு இப்ப நல்லா புரியுது இன்னைக்கும் நான் பெருசா ஒன்னும் கேக்கல இப்ப சோழர்களை பத்தி அரசர்களை பத்தி தமிழ் அரசர்களை பத்தி முக்கியமாக எடுக்கிறவங்க எங்களுக்கு ஒரு நன்றியாவது நன்றி காடாவது போடுங்க ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே அந்த கரடு முரடான முன்னுள்ள பாதைய உருண்டுகிட்டு போனவங்க யாருமே இல்லை நானும் என் டீமும் தான் போனோம் அது ஒண்ணுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வணக்கம்